சொந்தங்களுக்கு வணக்கம். All India driver Prabhakaran, Saudi அரேபியாவிலேருந்துங்க. இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாம்பே விசாங்கிறது வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. பாம்பே விசாங்கிறது ஸ்டாம்பிங் ஆக மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து டெல்லி விசா தான் வந்து ஸ்டாம்பிங் ஆகுது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வக்கால ரேட்டும் ஏற்றிருக்காங்க. ஒரு சில ட்ராவல்ஸை பொறுத்து வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரியால் வரையும் போகுது, வக்கால ரேட்டும் ஏறி இருக்குது. அதுக்கடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன். ஒரு சில வீடியோவில் வந்து ஸ்க்ரீனில் வராமல் இருக்கும், ஒரு சில வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு தகவல்னாலும் என்னோடய சவுதி நம்பரும் கொடுத்துருக்கேன், ப்ளஸ் வந்து என்னோடய இந்தியன் நம்பர் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் அப்டேட் கொடுக்கலாம். ஒரு சில நேரத்தில் நான் அப்டேட் கொடுக்காம இருந்தேன்னா இங்கே எனக்கு கொஞ்சம் ஒரு சில வேலைகள் இருந்திருக்கும், அதனால் அப்டேட் கொடுத்துருக்க முடியாது. அந்த நண்பர் என்ன கேட்டிருக்காப்புலன்னா, நீங்கள் வந்து லைக்குக்கு கமெண்ட்ஸ் தாங்க நீங்கள் வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. என்னோடய பதில் என்ன நண்பா, நல்லா புரிஞ்சுக்கோங்க ப்ரோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க நண்பா, சரிங்களா? அதோ லைக்குக்கு கமெண்ட்ஸுக்கு வந்து வீடியோ பண்ணுறாருந்தா நான் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம் நண்பா. லைக்குக்கு பண்ணுறதாலும் சரி, இல்லை கமெண்ட்ஸுக்கும் சரி, இல்லை ஃபாலோவர்ஸுக்கும் சரி, எப்படி வேணாலும் வந்து ஒவ்வொருத்தவங்க வீடியோ பண்ணுறாங்க, அந்த மாதிரி நானும் பண்ணிட்டு போயிடலாம், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம செய்கிறது கிடையாது. என்ன விஷயமோ அதுதான் நம்ம அப்டேட் கொடுத்துருக்கோம், என்ன உண்மையோ அதுதான் நம்ம அப்டேட் கொடுக்கோம். இந்த பாஸ்போர்ட்டை ரினியூல் பண்ணக்கூடிய வீடியோ வந்து யார் கொடுத்துருக்கா? இந்த இரண்டாயிரத்தி இருபது கீழே உள்ள பாஸ்போர்ட் எல்லாமே முசானத்து ஆகாது, ஸ்டாம்பிங் ஆகாது. நீங்கள் மெடிக்கல் போட வேண்டாம். யார் மெடிக்கல் போட சொன்னாலும் மெடிக்கல் போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா பத்தாயிரம் கூட லாஸ் ஆகும்னு சொல்லி யார் சொல்கிறது? நான் தானே சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது சவுதி அரேபியாலோ இல்லை ஃபாரின்ஸ்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராவல்ஸ்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்சி யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்கள். அதுமாதிரி வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து யார் அப்டேட் பண்ணுறா? இந்த மாதிரி மெடிக்கல் சென்டர்லாம் வந்து இந்த மெடிக்கல் சென்டரில் ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்க, அடுத்த மெடிக்கல் சென்டர்லேருந்து அவர் வந்து அன்ஃபிட்டு கொடுக்குறாங்க, அடுத்து அவர் வந்து வேறு மெடிக்கல் சென்டர் போகும்போது ஃபிட் ஆகுது. அப்போ இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை எப்படி போகுது, இவ்வளவு வருமானம் வருது மெடிக்கல் சென்டருக்கு, என்னென்னலாம் பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிற யார் சொல்கிறாங்க? ட்ராவல்ஸு யாராவது சொல்லுவாங்களா? ட்ராவல்ஸ் யாரும் சொல்ல மாட்டாங்க. இல்லை இங்கே உள்ள ஏஜென்ட்ஸு இல்லை ஜப்ஜா ஏஜென்ட்டு இந்த மாதிரிலாம் யாராலும் சொல்கிறாங்களா? நல்லா யோ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. எல்லாமே மறைமுகமாக இருக்கும். ஆனால் நான் மறைமுகம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது நண்பா, புரியுங்களா? நான் மறைமுகம் பண்ணணுங்கிறது எனக்கு அவசியம் கிடையாது நண்பா. இந்த ஃபாலோவர்ஸுக்கோ லைக்குக்கோ நான் அது வந்து நான் விரும்பலை. அப்படி ஃபாலோவர்ஸுக்கு லைக்குன்னு வச்சுங்களேன், ஓ இன்னைக்கு பன்னெண்டாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி பற்றி ஒரு வீடியோ பண்ணுவோம், அதை இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு நான் பண்ணிட்டு போயிடலாம். ஓ இன்றைக்கி பதினஞ்சாயிரம் பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நான் வீடியோ பண்ணுவோம், டக்குன்னு நம்ம வந்து டக்கு டக்குன்னு ஃபாலோவர்ஸ் ஏறும், நம்ம அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், நமக்கு வந்து ஹேடு கொடுத்துருவாங்க, அப்படி பண்ணலாம், இப்படி இப்படி என்னென்னமோ பண்ணலாம் நண்பா. நீங்கள் வந்து ஃபாலோவர்ஸு லைக்கு கமெண்ட்ஸுங்கிறது தான் நீங்கள் வந்து அப்டேட். ஒரு நண்பர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காப்புல, அது நான் பண்ண விரும்பலை நண்பா, சரிங்களா? நான் பண்ணுறேன் தான், எப்படி வேணாலும் பண்ணுவேன். ரெகுலராக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழு ரெண்டாயிரத்தி இரநூறு ஏழு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏழு சம்பளம் இருக்குது, இந்தந்த இடத்துல இருக்குது, என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி என்னால் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் ஏறுவாங்களே. ஏன்னா ஒருத்தவங்க வந்து எதிர்பார்ப்பு எல்லாமே சம்பளம் ஹையாக இருக்குன்னு தானே எதிர்பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் நான் பண்ண முடியுமே? சம்பளம் கொடுக்க போகிற முதலாளி தான், அவர் என்ன சம்பளம் கொடுக்க போகிறோம் அதை தான் நம்ம அப்டேட் கொடுக்குறோம். எத்தனை பேர் வந்து இப்போ அவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்க ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து சம்பளம் ஏற்றி கொடுத்துருவாங்க, ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு வந்து சம்பளம் ஏற்றி கொடுத்துருவாங்க, நீங்கள் வாங்க, நல்ல இடம் இருக்குது, நல்ல வீடு இருக்குது, கம்பெனி நல்ல கம்பெனியெல்லாம் இருக்குது அப்படின்லாம் எத்தனை பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இங்கெல்லாம் எத்தனை பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே என்ன தான் கனெக்ட் பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு நண்பர் கேட்டிருக்காப்ப, அண்ணா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தானே, நான் பாஸ்போர்ட் ரெனியூல் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னாப்பில். இன்னொருத்தர் வந்து ஏற்கனவே வந்து தமான் வந்திருக்காப்புல, கம்பெனியில் விட்டுருக்காரு, ஹவுஸ் டிரைவர்லாம் வந்திருக்காரு. அவரும் எனக்கு கேட்டிருக்காப்புல, எங்கள் வந்து பாஸ்போர்ட் வந்து ஹவுஸ் டிரைவருக்கு மட்டுமா இல்லை கம்பெனிக்கும் நம்ம ரெனியூல் பண்ணணுமா? பாஸ்போர்ட்னாவே ரெனியூல் பண்ணணும், அது கம்பெனிக்காக இருந்தானே ஹவுஸ் டிரைவருக்காக இருந்தானே. பாஸ்போர்ட்னாவே ரெனியூல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா அதை ரெனியூல் பண்ணி தான் ஆகணும் ப்ரோ. நம்ம கம்பெனிக்கு வரந்தாலும் அவங்க விருப்பம், இல்லை ஹவுஸ் டிரைவர் இருந்தாலும் அவங்க விருப்பம். பட் வந்து ரெனியூல் பண்ணணும். ரெனியூல் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மெடிக்கல் போட சொன்னால் நீங்கள் மெடிக்கல் போடாதீங்க. பத்தாயிரரூபா இப்போ நம்ம நாட்டில் சம்பாதிக்க பெரிய விஷயமா இருக்குது. அந்த பத்தாயிரம் ஒன்று நீங்கள் மெடிக்கலை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விசா டிலே ஆனிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பீங்க, பட் விசா டிலே ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் இப்போ சொல்கிறேன், முடிஞ்ச வரையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை பிடிக்கலையா டெலிட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருங்க நண்பா. பொய்யான விஷயத்துக்கு நான் அப்டேட் பண்ண விரும்பலை. ஏன்னா நான் ஒரு டிரைவராக இருக்கேன். டிரைவரை பற்றின கவலை டிரைவருக்கு தான் தெரியும். வேறு யாருக்கு வேணாலும் பணத்தோட ஆசை வந்து உள்ளவங்களுக்கு பண ஆசை மட்டும்தான் இருக்கும். டிரைவர் பற்றின கவலை வந்து பணத்துக்கு தெரியாது. டிரைவரோட கஷ்டத்தை பற்றி பணத்துக்கு தெரியாது, புரியுங்களா? அவங்க எப்படி வேணாலும் சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் மெடிக்கல் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அங்கே பார்த்துக்குறேங்க, நான் இங்கே பார்த்துக்குறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நான் செய்ய விரும்பலை, புரியுங்களா? என்ன நிலவரமோ அதை தான் நான் அப்டேட் இருக்கேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், பிடிக்கலையா தூக்கி போட்டு போங்க. லைக்கு கமெண்ட்ஸுக்கெலாம் பண்ணுறதா நான் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிட முடியும். அது மாதிரி வந்து முடிஞ்ச வரைங்க இப்போக்கி நீங்கள் பாஸ்போர்ட்டு உங்களோட கண்டிஷன், அதாவது இரண்டாயிரத்தி இருபதுக்கு கீழே இன்னும் எனக்கு ரெண்டு வருஷம் ரெனியூல் இருக்குங்க, இன்னும் ஆறு மாதம் எனக்கு ரெனியூல் இருக்குது, இல்லை இன்னும் எனக்கு மூணு மாதம் எனக்கு ரெனியூல் இருக்குங்க, இன்னும் என்ன எனக்கு அஞ்சு வருஷம் ரெனியூல் இருக்குனாலும் நீங்கள் வெளிநாட்டுக்கு வரணும் முடிவு பண்ணிங்கன்னா, அதுவும் சவுதி அரேபியாவுக்கு வரணும் முடிவு பண்ணிங்கன்னா அது பாஸ்போர்ட்டு ரெனியூல் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராவல்ஸ் யாராவது வச்சுருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இங்கே வெளிநாட்டில் இருப்பாங்க, அந்த மாதிரி அவங்கள்ட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த என்னங்க இந்த மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு, உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்கல்ல. இல்லை ட்ராவல்ஸில் கேட்டு பாருங்கள். நீங்கள் ட்ராவல்ஸை கேட்கும்போதும் உங்களோட ப்ரூஃபை எதுவுமே நீங்கள் எவிடன்ஸ் கொடுத்துடக்கூடாது. உங்களோட பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதோ இல்லை உங்கள் டீட்டெயில்ஸை எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதனால் அண்ணா இந்த மாதிரி நான் வெளிநாட்டுக்கு வரணும்னு தயா இருக்கிறேன், இப்போ அந்த பாஸ்போர்ட் பிரச்சனை இப்படி ஒன்று இருக்குது, அது உண்மையா உண்மை இல்லையங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ராவல்ஸ் வந்து வக்காலா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏழு வரையும் போய்கிட்டு இருக்கு, வக்காலா போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே சவுதியில் உள்ளவங்க தான், யார் கஃபிலோ அவங்க தான் வக்காலா போட்டு கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து முசானத்தை பண்ணி மோஃபா போட்டு நம்ம விஎஃப்எஸ்க்கு நம்ம ஏற்ற முடியும். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு, டிலே ஆகுது. அதனால் விசா ரேட்டும் ஏறி போச்சு, வக்காலா ரேட்டும் ஏறி போச்சு. அதனால் யார் இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்க. எந்த ஒரு தகவலும் வேணுமாலும் என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ஸ்க்ரீனில் வரும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த தகவலுனாலும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.